தமிழகத்தில் திமுக அரசு அறிவித்துள்ள மின் கட்டண உயர்வுக்கு கண்டனம் தெரிவித்து ஓசூரில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் அண்மையில் மின் கட்டணம் உயர்த்தி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு தமிழகம் முழுவதும் பல தரப்பிலிருந்து கடும் கண்டனங்கள் எதிர்ப்புகளும் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் இந்த மின் கட்டணம் உயர்வுக்கு கண்டனம் தெரிவித்தும் இதனை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் மின்வாரிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தி திமுக அரசு கடுமையாக கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அறிவிக்கப்பட்ட மின் கட்டணம் உயர்வை உடனடியாக திமுக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்ததாகவும் அவர் பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். பகுதி செயலாளர் ராஜ், அசோக் ரெட்டி, மஞ்சுனா மஞ்சு, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜே பி என்கின்ற ஜெயபிரகாஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் குபேரன் என்கின்ற சங்கர், லட்சுமி ஏமகுமார், திலீப் ரஹ்மான், சிவராமன், ரஜினி, கலாவதி சந்திரன், சில்பா சிவகுமார், மாவட்ட துணை செயலாளர் மதன், ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் தூயமணி, ஒன்றிய செயலாளர்கள் ஹரீஷ் ரெட்டி, ரவிக்குமார், கிருஷ்ணன், ஜெயபால், பேரூராட்சி மஞ்சு, ஓசூர் முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், ரமேஷ், ஓட்டுநர் அணி மாவட்ட நிர்வாகி பாலுசாமி, ஒன்றிய துணைச் செயலாளர் நவீன், வட்டக்கழக செயலாளர்கள் சீனிவாசன், கோபால ராமச்சந்திரன், சுரேஷ், சிவலிங்கம், தனபால், மோகன், மோகன் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயக்குமார் ரெட்டி, அருண், ஓசூர் ஒன்றிய குழு உறுப்பினர் முரளி, அழகப்பன், அம்மா பேரவை ஒன்றிய நிர்வாகி கோவர்தன், ரங்கநாதன், பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, மாவட்ட பிரதிநிதி லட்சுமணன், கழக நிர்வாகிகள் ஆதி, மஞ்சு, சாமிநாதன், முபாரக், மாதையன் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.